அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது. எல்லோருக்கும் நமஸ்காரம். கல்லறை சமாதி அப்படி பேர் நமக்கு பழைய பழமையான பேர். ஆனால் அந்த பேர் இன்றைய இந்த விஷயத்துக்கு ஒத்து வராது. சமாதி சாதுக்கள் தானாக தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக்கொள்வது. ஜீவ சமாதி உயிரோடு இருக்கும் பொழுதே சமாதியாவது. அப்படி ஒரு வேறொரு விஷயத்தை சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனால் இங்கே நம்ம பேசப்போவது முதல்வர் கல்லறை கல்லறை கற்ற ஒரு வழக்கம். போன ஐம்பது அறுபது வருஷமாக சுதந்திரம் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேருந்து தில்லி நகரத்தை சுற்றி வந்தீங்கன்னா தொடர்ந்து கல்லறைகள் தான். காந்திக்கு கல்லறை, நேருவுக்கு கல்லறை, அவருடைய மகளுக்கு கல்லறை, அவருடைய மகனுக்கு ரெண்டு மகனுக்கு கல்லறை, அப்படி வரிசையாக மற்ற பிரதமர்களுக்கு. அதில் அரசியல், நரசிம்மராவுக்கு நீ ஆந்திராவில் போய் புதைச்சிக்கோ, இங்கே தில்லியில் இடம் இல்லைன்னு சொல்லி. பிரணப் குமார் முகர்ஜி அங்கே அவருடைய பெண் அங்கிருந்து எங்கள் அப்பாவை மதிக்கலை அப்படின்னு. இப்போ சமீபத்தில் மன்மோகன் சிங் இறந்தபோது அவருக்கு கல்லறைக்கு இடம் கொடுக்கல ராஜ்காட்டில் அப்படின்னு ஒரு அரசியல். இது அங்கே தில்லியில் தேச தலைநகரத்தில் எப்படின்னு சொன்னால், அதுவும் எப்படி ஐநூறு ஏக்கர் பூமி, ஒரு மூணு பை ஆறு ஒரு உடம்பை புதைக்க ஐநூறு ஏக்கர் பூமி. அதுவும் உடம்பு இல்லை, எரித்து ஒரு சின்ன சொம்பில் சாம்பலை புதைக்கணும். இது என்ன பாரம்பரியம்? இதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? இது மரியாதையை செலுத்தக்கூடிய ஒரு விஷயமா? இல்லை இது வந்து அவர்களுடைய நினைவை நம்ம மேலே வருஷானு வருஷம் பல நூறு நூற்றாண்டுகள் அவருடைய நினைவு மக்கள் மனசில் பதிக்க பதிய வைக்கிற முயற்சியா? அங்கே தேசிய தலைநகரத்தில் அப்படின்னு சொன்னால், இங்கே த சென்னை த அந்தந்த மாநிலத்து தலைநகரத்தில் இதே கூத்து. இங்கே தமிழ்நாட்டுக்கு மெரினா பீச்சு காற்று வாங்க போகலாம், கொஞ்சம் ஆனந்தமாக இருக்கலான்னு சொல்லி போனால் அங்கே கல்லறைகள் தொடர்ந்து வரிசையாக கல்லறை. அந்த முதல்வருக்கு, அப்புறம் வந்த முதல்வருக்கு, அதுக்கப்புறம் வந்த முதல்வருக்கு. முதல்வராக இருக்கும்போது இறந்து போனால் இறந்து போகணுன்னு ஆசை, அப்போது அரசாங்க செலவில் கல்லறை.
இது என்ன கூத்து? இது எத்தனை வருஷம், எத்தனை முதல்வர்கள் வரைக்கும் இது தொடரும்? இன்னும் எத்தனை வருஷங்கள் தொடரும்? சிலை விஷயத்தில் ஒரு முடிவெடுத்தாங்க அரசாங்கம், மோடி அரசாங்கம். சிலைகள், அரசியல் தலைவர்களுக்கு சிலைகள் அங்கங்கே இங்கே ரோட்டுக்கு நடுவில் அரசாங்கத்துடைய இடத்துல சிலையை வச்சுட்டு அப்புறம் எடுத்தால் அவருக்கு எதிர் அரசியல், எதிர்ப்பு அரசியல்னு சொல்லி அரசியல் செய்ய மோடி அரசாங்கம் சொன்னது, யாருக்கும் சிலை இல்லை, அவரவர் ஒரு ட்ரஸ்ட்டு வச்சுங்க, அந்த ட்ரஸ்ட்டு சார்பாக ஒரு நிலத்தை வாங்குங்க, அந்த நிலத்தில் நீங்கள் சிலையை நீங்கள் உங்கள் செலவில் வச்சுங்க, பொது கிடையாது. ஆனால் அதை செயல்படுத்த முடியல. ஏன்னா இது பெரிய எமோஷன், ஜாதியும் ஒரு இதில் எங்கள் ஜாதி தலைவருக்கு செல்ல வைக்கல அப்படின்னு. இது அப்புறம் இவங்க நினைவு எத்தனை வருஷம் இருக்க போகுது? நான் ஒரு சிலையை பார்த்தேன், கருணாநிதியோட சிலை. அப்போ அவர் உயிரோடு இருக்கார். சிலை வைக்க உயிரோடு இருக்கும்போதே சிலை வைத்து நான் இந்த சிலையை பார்க்கும்போது அவர் இருக்கார் இன்னும் உயிரோட. அந்த சிலையோட மூக்கு உடைஞ்சிருக்கு, காது உடைஞ்சிருக்கு, உடம்பு இந்த சிலை முழுவதும் காக்கா இஷ்டம் எச்சமிட்டிருக்கு, அசிங்கமாக இருந்தது. ஏன்னா அங்கே பராமரிக்க கருணாநிதி யாரும் அவர் அரசாங்க செலவுலேருந்து எதிர்கட்சி ஆட்சி பொது சொத்தை எழுதி காங்கிரஸும் நடக்காதுன்னு சொல்லி சங்கத்தை ஆரம்பிது. பதினைந்து வருஷம் தன்னுடைய வாழ்க்கைக்குள்ள சங்கத்தை அங்கே பஞ்சாப் சிந்திலிருந்து தொடங்கி தமிழ்நாடு வரைக்கும், அங்கே வங்காளத்தில் அஸ்ஸாம்லேருந்து எடுத்து கேரளா வரைக்கும் தேசம் முழுக்க சங்கம் பரவியது. பதினைந்தே வருஷத்தில் அவருடைய உழைப்பு, அவருடைய அந்த தீவிர பேஷன்.
அவர் உடலை எரிக்கப்பட்ட இடத்துல, சங்க ட்ரைனிங் கேம்ப் நடக்கிற இடத்துல அவருக்குடைய அந்த சாம்பல் புதைக்கப்பட்டிருக்கு. அங்கே ஒரு அவருடைய சிலை வைத்திருக்கு. அதற்கு பிறகு வந்த தலைவர் ஸ்ரீ குருஜி, அவர் உயர்ந்த மனிதர், ஆன்மீகத்தில் ரொம்ப உயர்ந்த நிலையில் இருந்தவர். அந்த குருஜி சமயத்தில் தான் இந்த வெவ்வேறு அமைப்புகள், விஸ்வ இந்து பரிஷத், வித்யார்த்தி பரிஷத், பாரதிய மஸ்தூர் சங், இந்த மாதிரி எல்லா அமைப்புகளும் ஒவ்வொரு துறையில் வேலை செய்ய அவர் சங்க சங்கத்தை பெரிய அளவில் விஸ்தரித்தார். ஆனால் அவர் என்ன எழுதிட்டு போனார்? என்னை வந்து சுடுகாட்டில் எரிக்கணும், எனக்கு எந்த நினைவு சின்னமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஃபுல் ஸ்டாப் வச்சார். இல்லைன்னா அங்கே அந்த கிரவுண்டு ட்ரைனிங் அளிக்க வேண்டிய கிரவுண்டு நிறைய கல்லறைகள் தான் இருந்திருக்கும். இது ஒரு எப்படிப்பட்ட உதாரணம்? அரசியல் தலைவர்கள் இப்படி உதாரணங்களை ஏற்படுத்த வேண்டாமா? நம்ம தேசம் வந்து பெரிய பெரிய கோயில் கட்டிய மகாராஜா ராஜா தன்னுடைய பேர் அதில் எழுதி வைக்கல, தன்னுடைய பேர் அடுத்த தலைமுறைக்கு தெரியணும்னு ஆசைப்படலை. வேத ரிஷிகள் எழுதிய வேத ரிச்சாக்களை அதில் தன்னுடைய பேர் எழுதலை, நான் எழுதிய ரிச்சா இதுன்னு அதை பரப்பலை. இப்படிப்பட்ட பண்பாடு பாரம்பரியம் உள்ள தேசத்தில் இந்த மரணத்துக்கு அப்புறம், அதுவும் பிரதமராக இருந்தார்னு ஒரே காரணத்துக்காக அவருடைய கல்லறை அமைக்கிற அதில் அரசியலும் போட்டியும், அது ஒரு கான்ட்ரவர்சி ஆகி அது சர்ச்சைக்கான விஷயமாகி இது நிறுத்தப்படணும்னு நான் நினைக்கிறேன். இது தொடரக்கூடாது. இல்லைன்னு சொன்னால் லெனினுடைய ஸ்டாச்சு ரஷ்யாவில் எப்படி உடைக்கப்பட்டதோ, ஸ்டாலினுடைய ஸ்டாச்சு எப்படி ரஷ்யாவில் உடைக்கப்பட்டதோ, தகர்த்தெரிக்கப்பட்டதோ, கோபத்தில் மக்கள் வெடித்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இங்கே வரக்கூடாது. நல்லதில்லை அது. அரசாங்கமே இனி யாருக்கும் கல்லறைகள் கிடையாது. அவரவர் குடும்பத்தில் நிகழ்ச்சி நடத்தட்டும், உடலை எரிக்கட்டும், அவர்கள் பணம் வாங்கி அதை ஒரு இடத்துல அதை கல்லறைகள் அமைச்சுக்கட்டும். அது மக்கள் மத்தியில் அவர் மனசில், மக்கள் மனசில் அவருடைய பேர் இருந்தால் அங்கே கூட்டம் போகட்டும். நம்ம தேவர் ஐயா அவர்களுடைய சமாதிக்கு, கல்லறைக்கு வருஷத்தில் ஒரு தடவை பெரிய கூட்டம் போகுது. அவர் மேலே இருக்கிற பக்தியில் போ செய்யட்டும். இது அரசியல், அரசாங்கம், அரசாங்க பணத்தில், மக்கள் வரி பணத்தில் நடக்கக்கூடாது. பார்ப்போம், மத மாற்றம், மனம் மாற்றம் வருகிறதான்.